அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, குரு விளங்க உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, மறு விளங்கும் குழல் வெள்ளி மகிழ்ந்தொருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே. சிவ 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 சிவாய நம. அல்ல நம்மவர்களே, நீண்டாயில் நிறைச்செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் உடல் நலம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். செய்வதில் வள்ளல் பெருமான் சொல்றாரு, தானம் வேறு அப்படின்றார். தானம் வேறு அப்படின்னு சொல்றார். நாம வந்து தானத்தை தான் வந்து தர்மமா அப்படின்றத நம்ம அறியல. அப்ப தானம் வேறு அப்படின்றார். தானம் என்பது கேட்டு வாங்குவது. தானம் என்பது கேட்டு வாங்குவது. அது முற்பிறவில் நாம் அவர்களிடத்திலே பெற்ற கடன் அப்படின்றார். போன பிறப்பில அவங்கக்கிட்ட வாங்கின கடத்தை தான் அவங்க நம்மகிட்ட வாங்கிட்டு போறாங்க. தானமாக நாம் கொடுக்கின்ற பொழுது இது முன்பிறவில் கொடுக்கப்பட்ட கடன் அப்படின்றார். அப்ப கர்ணன் வந்து தானம் தான் செய்தான், தர்மம் செய்யவில்லை. கர்ணனுடைய உயிரை யமன் பற்றிய போது தேவர்கள் கேட்குறாங்க, கர்ணன் தானம் செய்தான், அவனுடைய தானமானது அவனுடைய உயிரை காப்பாற்றவில்லை, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படி நடந்தால் யார் தானம் செய்வாங்க அப்படின்னு. அப்ப கேட்கின்ற பொழுது சிவம் சிவபெருமான் சொல்றார், தேவர்களே, கர்ணன் செய்தது முற்பிறவில் அசுரனாக இருந்து அவன் வாங்கிய கடன், அந்த கடனை இந்த பிறவியிலே அவன் தானமாக கொடுத்தான். தர்மம் என்பது கேட்காமல் கொடுத்திருக்க வேண்டும். தானம் என்பது வந்தவர்கள் கேட்டதை கொடுத்தான் கர்ணன். எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் இவ்வளவு வேண்டும் கேட்டதை தான் கொடுத்தான். கேட்டு வாங்குவது தானம், கேட்காமல் கொடுப்பது தர்மம் அப்படின்னு சொன்னார். தர்மம் தான் வந்து புண்ணியத்தை சேர்ந்தது, தானம் வந்து கடன் அடைப்பது அப்படின்னு சொன்னாரு சிவபெருமான். அவன் உயிர் பிரிகின்ற பொழுது கூட கர்ணனுடைய உயிர் பிரிகின்ற பொழுது கூட தானத்தை தானமாக கொடுத்து கொடுத்தான். தானத்தையே தானமாக கொடுத்துட்டான். ரெண்டாவது, அப்ப செய்த தானத்தையே அவன் தானம் கொடுத்ததுனால அவன் உயிர் பிரியப்பட்டது. இல்லை என்றால் அவன் உயிரை பறிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். யாரு? சிவபெருமான். அதனால என்ன, தேவர்களுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டது. கர்ணன் இவ்வளோ தர்மம் செய்தும் அவனுடைய உயிரை வந்து யமன் எப்படி பற்றி கொண்டான் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுதான் சிவபெருமான் இப்படி சொல்றார். தர்மம் என்பது தானாக வந்து கொடுப்பது. கர்ணன் வந்து தானாக யாருக்கும் கொடுக்கவில்லை, கேட்ட பிறகுதான் கொடுத்தான். கேட்காமல் கொடுப்பதுதான் தர்மம், கேட்டு கொடுப்பது தானம் அப்படின்னு சொன்னார். தானத்துக்கும் தர்மத்துக்கும் வேறு வித்தியாசங்கள் உண்டு அப்படின்னு சொன்னார் சிவபெருமான். அதனால் நமக்கு ஒருவர் வந்து நம்ம இடத்துல தானம் நம்ம கேட்காத முன்னே செய்கிறார் அப்படின்னு சொன்னா அது தர்மம். இப்போ நாம் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம் ஒரு வெயில் நேரத்தில். அப்போ ஒருத்தர் சகோதரர் வராரு, வந்து எதையுமே சொல்லாமல் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் ஒரு குளிர்பானம் வாங்கி கொடுக்குறாரு நம்ம கையில். அது என்னன்னு கேட்டால் அது வந்து தர்மம். அவர் அஞ்சு ரூபாய் நமக்கு செஞ்சாலும் சரி, பத்து ரூபாய் செஞ்சாலும் சரி, அந்த தாக நேரத்தில் தாகத்தை அறிந்து யாரோ ஒருவர் நமக்கு நமக்கு உறவு இல்லாதவர்கள் வந்து நம்மை அழைத்து சென்று ஒரு குளிர்பானம் வாங்கி கொடுக்குறாருன்னு சொன்னால் அது வந்து அவர் தர்மம் செஞ்சார். நாம் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு கேட்காமலே கொடுப்பதுதான் தர்மம். கேட்டு அவர்கள் நம்மை கேட்டு கொடுப்பது நாம் வாங்கிய கடன். ஆகினாலே நாம் ஆலயங்களுக்கு சென்றால் அவர் கேட்கும் முன் கொடுத்துட வேண்டும். கேட்டு கொடுப்பது தர்மம் அல்ல அப்படின்னு சொல்றார். அதனால இப்போ நாம் வந்து இந்த ஒரு இடத்துல இப்போ நான் நின்றுருக்கேன், ஒருத்தர் வந்தார் திடீர்னு, என்ன அங்கே நிற்கிறீங்க அப்படின்னாரு. சும்மா நின்றுருக்கும்பா அப்படின்னு. உடனே அவர் ஒரு இரநூறுபா எடுத்து பாக்கெட்டில் வைக்கிறார். ஏ ஏன்பா வேண்டியில்லை அப்படின்னும் போது, இல்லை நீங்கள் என்ன கேட்கல, நானே தான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இது அவர் என்ன நாம் கேட்காமே கொடுக்குறாருன்னு சொல்ல, அவர் தர்மத்தை செய்தார், அவர் தர்மம் செய்து விட்டார். அந்த தர்மமானது தலை காக்கும், தர்மமானது உயிரை காக்கும், அதான் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொன்னான். அதனால தர்மம் தான் தலை காக்குமே தவிர தானம் தலையை காக்காது. தானம் என்பது நம்ம வாங்கிய கடன், இது போல என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் என்னை கேட்காமலே, நான் அவர்களை கேட்காமலே முன் வந்து செய்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அப்பொழுது நான் தெரிந்து கொள்வேன், இவர் தர்மம் செய்கிறார்கள் அப்படின்று. அதான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, நீங்க யாரையும் கேட்க வேண்டாம், கேட்டு வாங்குவது கடன், கேட்காமல் கொடுப்பதுதான் தர்மம். அது அவர்களுக்கும் புண்ணியம், உனக்கும் புண்ணியம், அதை அனுபவிப்பவர்களுக்கும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவார். ஆன்மீகம் என்பது ஒரு ஏணிப்படி மாதிரி. அந்த ஏணிப்படியில ஏணி உச்சியில நிற்பார் ஒருத்தர், ஏணியினுடைய உச்சியில் நிற்பார் ஒருத்தர், ஏணினுடைய அந்த ஏணியினுடைய நடு பாகத்தில் நிற்பார் ஒருத்தர், ஏணியினுடைய கடைசி பாகத்தில் நிற்பார் ஒருவர், ஏணியினுடைய பின்பக்கம் நிற்பார் ஒருவர், ஏணிக்கும் அப்பால் தூரத்தில் நிற்பார் ஒருவர். அப்ப இதுல யாருன்னு கேட்டா மேலே நிற்கிறாரா அவர் வந்து ஆன்மீகத்திலே வெற்றி பெறப் போகிறார். நடுவிலே நிற்பவர் முயற்சி செய்கிறார், முக்கால் முயற்சி செய்து முயன்று கொண்டிருக்கிறார். கீழ்ப்படியிலே இருப்பவர்கள் போகலாமா போகக்கூடாதா, ஆன்மீகம் வேண்டுமா வேண்டாமா அப்படி என்று அவர் சந்தேகப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஐந்தாவது நபர் எதையுமே வேண்டாம்னு தூரத்தில் நிற்கிறார். ஐந்தாவது நபர் எதுவும் வேண்டாம் என்று தூரத்தில் நிற்கிறார். இவர்கள் எல்லாம் இறைவனுடைய அம்சம் பெற்றவர்கள். இவர்கள் இறைவனுடைய அம்சம் பெற்றவர்கள். இவர்கள் உள்ளே இறைவன் இருக்கிறான். அதனால் நாம் நம்ம நம்மளால் முடிந்தவரை இவர்களை ஏணியில் ஏற்றுவது போல் ஆன்மீகத்தில் ஏற்று ஏற்ற ஏற்ற முயல வேண்டும். அப்படி நம்முடைய முயற்சி செல்லவில்லை, பலிக்கவில்லை என்றால் தூரமாக ஒதுங்கி நின்று விட வேண்டும். ஆன்மீகம் என்பது ஒரு ஏணிப்படி. ஒரு மதம் கொண்ட யானையை ஒருவர் அடக்கப் போகிறார். மதம் கொண்ட யானையை ஒருவர் அடக்கப் போகும்போது காட்டு பக்கம் போயிட்டே இருக்கார். இதை நாட்டு உள்ள வந்து ரொம்ப சங்கடப்படுத்துது அப்படின்னு சொல்லி அந்த யானையை விரட்டுறதுக்கு அவர் போகிறார். அப்படி போகும்போது இந்த காட்டில் சின்ன முயல்கள்லாம் விளையாடிட்டு இருக்கு. அதில் ஒரு முயல் வந்து நீ இந்த காட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்லாம் கேட்கக்கூடாது, நீ இந்த காட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுது அந்த முயல். இதை அவர் என்ன செய்தார் பார்த்தார், இன்னும் ஒரு சிறு முயல், சின்ன முயல், நம்ம கண்டா பயப்படக்கூடிய முயல், இந்த முயல் காட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதே அப்படி என்று அந்த முயலை துரத்த ஆரம்பித்தார். அந்த முயலை துரத்தினார். துரத்தி விட்டுவிட்டு திரும்பவும் காட்டுக்குள் சென்று யானையை, மதம் பிடித்த யானையை அடக்க முயற்சி செய்தார். ஒரு சிறு முயலை கூட அடக்க முடியவில்லை என்றால் மதம் பிடித்த யானையை அடக்க முடியுமா? குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு சிறு முயல், ஆன்மீகம் என்பது யானை. இந்த குடும்ப வாழ்க்கையிலே சிறு முயல் போல இருக்கக்கூடிய சிறு இந்த வாழ்க்கையை நம்மளால் அதை அடக்க முடியவில்லை, அதை நடத்த முடியவில்லை, அதை அதை அதனிடத்துல நாம் வாழ முடியவில்லை அப்படி என்றால் ஆன்மீகத்தில் நீ வெற்றி பெற முடியாது. இதுதான் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் என்ன சொல்றார்கள், குடும்ப வாழ்க்கை என்பது சிறு முயல், முயல் மாதிரி அது. அந்த முயலை வென்றால்தான், அந்த முயலிடத்திலே நீங்க விடைபெற்று வந்தால்தான் மதம் பிடித்த யானை ஆகிய ஆன்மீகத்தை வெல்ல முடியும். ஆன்மீகம் என்பது ஒரு யானை மாதிரி. அந்த யானை வெல்லக்கூடிய வல்லமை முயலிடத்தில் இருக்குது. அந்த முயல் என்பது வீடு அப்படின்னு சொல்றாங்க சித்தர்கள் ஞானிகள்லாம். உலகத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் காடுகளிலே, மலைகளிலே, தவசாலைகளிலே, காடுகளிலே, மலைகளிலே, தவசாலைகளிலே பிறப்பதில்லை. ஒரு தாயின் மூலமாக தான் பிறக்கிறது. ஒரு குழந்தை பெரிய வசதிக்காரன் வீட்டில் பிறகுது ஒரு குழந்தை. இன்னொரு குழந்தை நடுத்தர வசதிக்காரங்க வீட்டில் பிறகுது. இன்னொரு குழந்தை கொஞ்சம் தினக்கூலி ஆளர் இடத்துல பிறகுது. ஒரு ஓலை குடிசை, அந்த ஓலை குடிசையில் அது பிறந்து வாழுது. ஒரு குழந்தை கோடை கோபுரத்தில் வாழுது, ஒரு குழந்தை நடுத்தரமான வீட்டில் வாழுது, ஒரு குழந்தை ஓலை குடிசையில் வாழுது, ஒரு குழந்தை நடு தெருவிலே பிறந்து நடு தெருவிலே வானமே கூரையாக பூமியே வீடாக வாழ்கிறது. வானம்தான் அதுக்கு கூரை, பூமிதான் வீடு. அது நடுத்தெருவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப பிறப்பு ஒன்றுதான். அந்தந்த பிறப்பிலே அது அவங்கவுங்க முன் செய்த தீவினையின் காரணமாக வசதியானவர்கள் இடத்திலே பிறப்பது, அறிவாளிகள் இடத்திலே பிறப்பது, ஏழை பரம ஏழையாக வீடு கூட இல்லாம ரோட்டிலே வசிக்கின்றவர்களிடத்தில் பிறப்பது எல்லாமே நாம் செய்த புண்ணியம்தான். நாம் ஏற்கனவே செய்த புண்ணியம்தான். ஏற்கனவே செய்த புண்ணிய காரணம், புண்ணியம் இல்லாத காரணத்தினால நாம் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ப பிறவி நமக்கு அமையும் பொழுது வசதியானவர்கள் வசதி இல்லாத இடத்திலே நாம் அமைகிறோம். அப்படி வசதி அந்தனுடைய பிளாட்பாரத்திலே, அதாவது ரோட்டிலே பிறக்கின்ற குழந்தை வானம் தான் கூரை. அவங்க என்ன பண்ணுவாங்க, மழை பெஞ்சு எங்கேயாவது போய் ஒரு இடத்துல ஒட்டிக்குவாங்க. வானம் காஞ்சி எங்கன்னா ஒரு மரத்து நிழலில் உட்காந்துருப்பாங்க. அங்கே பிறக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை ஏற்கனவே தர்மம் செய்த குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை கோடீஸ்வரனாக மாறும். ஓலக்குடிசையிலே பிறந்த குழந்தை த ஏற்கனவே முப்பிறப்பில் முன்பிறப்பில் தர்மம் செய்த குழந்தையாக இருந்தால் அது பிறந்தவுடன் கோடீஸ்வரனாக கோட கோபுரத்திலே வாழும். ஆனால் கோட கோபுரத்திலே பிறந்த குழந்தை கடைசி காலத்திலே குடிசையிலே வாழும். குடிசை கூட இல்லாம நடு ரோட்டிலே வாழும். இது வந்து நம்முடைய தர்மத்துக்கு ஏற்ற பலன்கள் அப்படி என்று சித்தர்கள் ஞானிகள் சொல்றாங்க. ஒரு குழந்தை பிறந்து ஆறு வயசு ஆகுது அப்படின்னு சொன்னா ஓரளவு தான் உலகத்தை தெரிஞ்சிருக்கும். ஒரு இருபது வயசு ஆகுதுன்னு சொன்னா ஓரளவுக்கு உலகத்தை தெரிஞ்சிருக்கும். அதே ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னு சொன்னா உலகம்னா என்ன, குடும்பம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றது ஓரளவுக்கு புரியும். அப்படி முப்பது வயதில் தான் உலக அனுபவம் வருகிறது. முப்பது வயது வந்த உடனே நாம் சொல்கிறோம், இந்த பையன் நல்லா திறமையாக இருக்கான், நல்லா இருக்கான், நல்லா உற்சாகமாக இருக்கிறான், நல்லா நல்ல பிள்ளையாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம்னா அவன் உலக அனுபவத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறான் என்பதுதான், புரிந்து கொண்டான் என்பதுதான் அதனுடைய கருத்து. எந்த தாயும் தந்தையும் திறமையான பெரியோர்களிடத்தில் போய் பழகுங்கள் என்று சொல்வதில்லை தன்னுடைய பிள்ளைகளை. எந்த தாய் தந்தையும் ஆசிரமத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்வதில்லை. எந்த தாய் தந்தையும் அறி அறிவில் சிறந்தவர்களிடத்திலே ஞானிகளிடத்திலே பழகுங்கள் என்று சொல்வதில்லை. அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? பாரம்பரியமாக நாம் என்ன தொழில் செய்தோம், வாழையடி வாழையாக நம்ம என்ன செய்தோமோ அதே தான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவார்களே தவிர, நீங்கள் ஞானியாக வேண்டும், நீங்கள் அறிவாளியாக வேண்டும், நீங்கள் கடவுள் நிலை அடைய வேண்டும் என்று சொல்வதில்லை. அதிலும் மீறி அவன் வருகிறான் என்று சொன்னால் எதையுமே ஒரு பெற்றோர்கள் சொல்லவில்லை. அப்படி சொல்லாத போது அவன் மீண்டும் அறிவு அறிவு உடையவர்களை சந்தித்து சித்தர்களை ச சந்தித்து ஞானிகளை சந்தித்து அவன் இறைநிலைக்கு வருகிறான்னு சொன்னால் அவன் பூர்வ ஜென்மத்தில் செய்த தர்மம், அந்த தர்மம்தான் மீண்டும் அவனை அங்கே கொண்டு செல்கிறது. தர்மம்தான் நல்வழியை காண்பிக்கிறது, தர்மம்தான் தலையை காக்கிறது, தர்மம்தான் உயிரை காக்கிறது. அதனால நம்முடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள் யாரும் அறிவு வளர்த்து கொள்ளக்கூடியவர்களிடத்திலே விடமாட்டார்கள். அப்படி விடவே விட மாட்டாங்க. அவர்கிட்ட போகாதுப்பா, அவர் போனா இது சாப்பிடாதா அது சாப்பிடாத, நீ இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லுவார். அதெல்லாம் சொல்ல, ஒரு இடத்துல மாங்காய் இருக்குது போய் பறிச்சுட்டு வாடான்னு சொல்லுவேன். அவர் சொல்லுவார் அதெல்லாம் பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவார், நீ பறிக்க மாட்டே. ஒரு இடத்துல தேங்காய் கிடக்குதுன்னு சொல்லுவேன், அதை போய் எடுத்துகிட்டு வருவார் வரணும் நீ. அவர் சொல்லுவார் அது போல் எடுக்கக்கூடாது, அது தவறுன்னுவார், நீ எடுக்க மாட்ட. ஆகினால அப்பேற்பட்டவங்ககிட்ட பழகக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஏன்னு கேட்டால் ஒரு தவறு என்பது அது ஆரம்பத்திலேயே அதை தடுக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள், ஞானிகள். இப்போ நான் பழகியதெல்லாம் வந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு உள்ளவங்ககிட்ட தான் நான் ஃப்ரெண்டாக இருந்தேன், பழகினேன். நான் எண்பது வயசு உள்ளவங்ககிட்ட பழகினால்தான் நான் அந்த நிலையில் இருக்கிறேன். என் கூட என்னுடைய என் கூட படித்தவங்கெல்லாம் வந்து தாறுமாறானவர்கள், தகாதவர்களிடத்துல பழகினார்கள். அவர் நிலையை அப்படியே ஆகிப்போச்சு. நல்லவர் இடத்துல அவர் பழகவில்லை. நான் பழகியது எண்பது வயசு தொண்ணூறு வயசு உள்ளவங்ககிட்ட பழகியதினால்தான் இந்த ஆன்மீகம் என்ற பெரிய யானையை வெல்லக்கூடிய ஒரு வல்லமையை தந்தவர்கள் பெரியோர்களே. பெரியோர்கள் தான் இந்த திறமையை எனக்கு வளர்த்து வளர்த்து கொடுத்தார்கள். எந்த பெற்றோர்களும் உலக அனுபவம் வேண்டும் என்று நினைப்பதில்லை. தன்னுடைய பிள்ளை இங்கே நம் நாம் செய்த குலத்தொழிலே செய்ய வேண்டும், நமக்கு பேர குழந்தைகள் வேண்டும், நம்ம பாரம்பரியமாக நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக நமக்கு ஒரு வாரிசு வேண்டும், அந்த வாரிசை நாம் அனு அனுபவிக்க வேண்டும், இப்படிதான் நினைப்பார்களே தவிர அப்பொழுது இதுவும் வேண்டும் அவன் மேல்நிலையும் அடைய வேண்டும் என்பது கிடையாது. செக்கல் கட்டிய காளையைப் போல், செக்குன்னா அது அந்த காலத்தில் இருந்தது, ஒரு முப்பது வருஷம் முன்னாடி செக்கு இருந்தது. அந்த செக்கில் ரெண்டு காளை மாடு கட்டுவாங்க. அந்த காளை மாடு என்ன செய்யும், அந்த செக்கை இழுத்துக்கிட்டு அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கும். அது என்ன செய்யும், அந்த செக்கு அங்கே அந்த அது சுத்த நேரத்தையாக தான் அது வாழ்நாள் பூரா சுற்றிட்டு இருக்கும். அதால் முடியாத காலத்தில் அந்த செக்கு வச்சிருப்பவர் அதை விட்டுவிட்டு வேற ஒரு ரெண்டு காளை மாட்டை வாங்கிக்குவார். அந்த ரெண்டு காளை மாட்டை வாங்கி அந்த செக்கை பூட்டுவார். அது செக்கிலே தான் சுழண்டுட்டு இருக்கும். அது வாழ்நாள் பூராவே செக்கு மாடாக தான் இருக்கும், உலக அனுபவம் அனுபவம் உள்ள மாடாக இருக்காது. அதுபோல் செக்கு மாடாக நாம் நம்முடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடாது. உலக அனுபவம் தெரிந்த பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். மத யானையை அடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சிறு முயல் தடுக்கும். அதுபோல சிறு முயல் போல இந்த குடும்ப வாழ்க்கை மேலே செல்லாமல் தடுக்கும். ஆகினாலே பெரிய ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது பெரிய ஆலயங்கள், ஞானிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு செல்லுகின்ற பொழுது அவருடைய அருட்கண் பார்வையால் அவருடைய காற்று, அவர் ஜீவ சமாதி உள்ளே இருந்தாலும் அவருடைய பார்வை வெளி உலகத்திலே இருந்து கொண்டிருக்கும். அங்கே வருகின்றவர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார்கள். எங்க ஜீவ சமாதியில் இருக்கிறவங்க தான். இப்போ மயிலத்தில் வந்து ஸ்ரீ பால சித்தர் இருக்கார், ஸ்ரீ பால சித்தர் மயிலம். அப்ப ஒவ்வொரு ஆலயத்திலும் பழனியில போகர் இருக்கார். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒரு சித்தர் இல்லாம பெரிய கோவில் அமைவதில்லை. ஆகினாலே அதுதான் வள்ளல் பெருமான் திவ்ய தர தலங்களுக்கு சென்று வாங்கன்னார். திவ்ய தலம்னா பெரிய தலம், பெரிய கோவில், இந்த உடலே ஆலயமாக இருக்கக்கூடிய கோவில் திவ்ய தலம். அதனால நீங்கள் ஆன்மீகத்திலே முன்னேற வேண்டும் என்றால் சிறு முயல் என்கின்ற குடும்ப வாழ்க்கையை வென்று அதன் பிறகு பெரிய மத யானையாக இருக்கக்கூடிய ஆன்மீக வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் சித்தர்களும் ஞானிகளுடைய கருத்து. அது எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அதில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பெற்றதாய் தன்னை பெற்றதாய் தன்னை மகன் மறந்தாலும் பெற்றதாய் தன்னை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் இரண்டும் இமைப்பதும் மறந்தாலும் கண்கள் இரண்டும் இமைப்பதும் மறந்தாலும் நற்றவத்தில் உள்ளிருக்கும், நற்றவத்தில் உள்ளிருக்கும் நமச்சிவாயத்தை, நற்றவத்தில் உள்ளிருக்கும் நமச்சிவாயத்தை யான் மறவேனே. சிவ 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 சிவாய நமக.